இந்த மனுஷன் எங்கே போயிட்டாரு காலையிலேயே? என்ன தான் பண்ணுறாரு தெரியலையே. கிச்சன் பக்கம் கூட விடுறது கிடையாது நம்மள. எல்லா வேலையும் அவரே பார்க்குறாரு. என்ன தான் சாப்பாடு செஞ்சு தர்றாரு பார்ப்போம். இப்போ கிச்சனுக்கு போனாலும் ஏன் இங்கே வந்தேன்னு திட்டுவார். பேசாமல் இங்கேயே உட்காரலாம். ச்சே, ராணி அக்கா வீட்டாண்ட கூட போக முடியல. வீட்லேயே எவ்வளோ நேரம் தான் தனியாக இருக்கிறதோ தெரியலை. இந்த மனுஷங்கிட்ட சொன்னால் நானும் லீவ் போட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போவாத உன் கூடயே இருக்கட்டான்னு கேட்பாரு போல். அதனால் எதுவும் சொல்கிறதில்ல. சரி, இன்னைக்கு பொறுமையாக பேசி பார்க்கலாம். ராணி அக்கா வீடு வரையும் போயிட்டு வரேன்னு சொல்லலாம். ச்சே, ராணி அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொன்னாலும் நம்ம நினச்சா அவங்க வீட்டில் இருப்பாங்களா? அவங்களும் நூறு நாள் வேலைக்கு போயிடுவாங்க. நம்ம போனால் மட்டும் என்ன பண்ண போகிறோம்? சத்யா, சோனியா எல்லாரும் கிளம்பிட்டு இருப்பாங்க. நம்ம தனியாக தான் இருக்கணும் போல்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, இங்கே தான் இருக்கியா?
என்னங்க என்னமோ வச்சுருக்கீங்க கையில்? அதை பார்த்தா பால் காஃபி மாதிரி கூட இல்லையே, என்னது?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். உனக்காக தான் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன். திடீர்னு வெளியே சவுண்ட் கேட்டுச்சு. போய் பார்த்தா சுத்தமான நெய்யின்னு விற்றுட்டு இருந்தாங்க. போய் பார்த்தா செம ஸ்மெல்லு நல்லாவும் இருந்துச்சு. சரி, அதான் போய் வாங்கிட்டு வந்தேன். உனக்கு தான் நெய் ஊற்றி சாப்பிட்ற சாப்பாடுலாம் ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான். இனிமேல் டப்பாவில் விற்கிற நெய் அந்த நெய்யெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாது. இந்த மாதிரி சுத்தமாகவே வாங்கிக்கலாம். நம்ம என்ன சிட்டிலையா இருக்கோம்? எதுவுமே எல்லாத்தையும் கெமிக்கலை கலந்து சாப்பிட. நம்ம தான் கிராமத்திலேயே இருக்கோம்ல, பால்லேருந்து எல்லாமே சுத்தமாக சாப்பிடணும். என்ன மற்ற டைம்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி டைம்லலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், புரியுதா?
அதெல்லாம் சரிங்க, கிச்சனில் என்ன தான் செஞ்சிட்ருக்கீங்க அப்படி? ஆ, நான் எதனா கூட மாட ஒத்தாசையாக எதனா வேலை செய்கிறனாலும் என்ன கிச்சன் சைடே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்படி என்ன தான் பண்ணுறீங்க?
இதெல்லாம் ஒன்றும் வேணாம் சின்ன பொண்ணு, நான் செஞ்சு எடுத்துன்னு வர சாப்பாடு எப்படி இருக்குன்னு மட்டும் நீ சொல்லு.
இங்கே நீங்கள் டிஃபன் கட்டின்னு போனால் எல்லாத்துக்கும் சேர்த்து செய்யனால விளையாடாதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் லேட் ஆகும். அதெல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, உன் தம்பின்னு ஒருத்தன் இருக்கானே அவனுக்கும் சேர்த்து செய்யணும். எல்லாருக்கும் எப்படி நீங்கள் சாப்பாடை செய்வீங்க?
இத்தனை நாள் நீயே செய்யும் போது நான் செய்ய மாட்டேனா? ஆ, என் பொண்டாட்டிக்கு எதுக்கு அந்த கஷ்டம்லாம்? நான் செஞ்சு எத்தனை வர, நீ கம்முன்னு உட்காந்துன்னு.
சரி சரி, இந்த நெய்யை இப்படியே வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா இருந்துச்சு நெய்யை ஊற்றி எதை சாப்பிட்டாலும். இப்போ நெய்யிலேருந்து எது சாப்பிட்டாலும் வாந்தி தான் வருது. அவ்வளோ சாப்பிட கூட முடியலை. எதனா ஒரு டப்பாவில் வச்சு மூடி வைங்க, அப்படியே வைக்காதீங்க.
சரி சரி, வாந்தி வருதுன்னு சாப்பிடாத மட்டும் இருக்காத. சாப்பிட்டுட்டு வாந்தி எடுத்தா கூட பரவாயில்ல, அடிக்கடிக்க சாப்பிட்டுட்டு இரு. மூணு வேளை சாப்பிட்றது ஆறு வேளை கூட சாப்பிடு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன?
ஆமாம் ஆமாம், ஆறு வேளை ஏழு வேளை சாப்பிட்டு பலூன் மாதிரி தான் ஆகணும். அப்புறம் நீங்கள் என்னால் மேலே ஸ்டெப்ஸ் மேலே கூட ஏறி போக முடியாது, தூக்கிட்டு தான் போகணும்.
அதை பற்றி இல்லை, நீ ஏன் கவலைப்படுற? நான் இருக்கிற வரையும் என் பொண்டாட்டி எதுக்கும் கவலைப்படக்கூடாது. தூக்குறது எனக்கு கஷ்டமா என்ன சொல்லு?
ஆமாம் ஆமாம், நான் பலூன் மாதிரி ஆயிட்டேன்னா இவர் பைல்வான் மாதிரி இருக்கார்ல, தூக்கின்னு போவார். போய் வேலையை பாருங்கள், போங்க போங்க.
சரி, அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருக்காத, வெளியே எங்கேயும் போகாத, வீட்டில் இருக்கிற மாதிரி வீட்டு உள்ளேயே சுற்றிட்டு இருக்காத. டைல்ஸு வழுக்கி கிழக்கி எங்கன்னா விழ கிழ பாரு, அமைதியாக டிவியை போட்டு பார்த்துட்டு இரு.
சரி சரி போங்க, பார்த்துக்கிறேன். இந்த மனுஷன் என்ன அநியாயத்துக்கு இப்படி பண்ணுறாரே. ஹலோ ராணியக்கா.
சொல்லு சின்ன பொண்ணு. அம்மா உடம்புல எப்படி இருக்கு? நானே வீட்டான வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், முடியவே இல்லை. நூறு நாள் வேலை கூட முடிஞ்சிருச்சு. சரி இன்னைக்கு நான் வந்து பார்க்கலான்னு இருந்தேன். நீயே காலை காத்தால உன்னை பற்றி நினச்சின்னு இருக்கும்போது நீயே ஃபோன் பண்ணிட்ட. என்னம்மா உடம்புலாம் நல்லா இருக்கா?
ஆ நல்லா தான்க்கா இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? பார்த்தே ரொம்ப நாளாகுது. வீட்லேயே இருக்க முடியல. எவ்வளோ நேரம் தான் தனியாக இருக்குது. இந்த மனுஷன் எங்கேயும் போகக்கூடாது, வீட்டில் அப்படி இப்படி கூட வளர்த்தக்கூடாது, ஒரே இடத்துல இருன்றாரு. என்ன பண்ணுறதோ போங்கக்கா.
என்ன பிள்ளை, அந்த மனுஷன் உன் நல்லதுக்கு தானே சொல்கிறாரு. எவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாரு. சமையல் வேலையிலேருந்து எல்லாத்தையும் அவரே செய்கிறாருன்னு சொல்கிறேன். அப்புறம் என்ன கவலை? அந்த மனுஷன் சொல்கிற மாதிரி இருக்க வேண்டியது தானே.
அக்கா உங்களுக்கே தெரியும் நான் எப்படிலாம் சுற்றுவேன்ட்டு. ஆ ஒரு நாள் கூட வீட்டில் அஞ்சு நிமிஷம் கூட அமைதியாக உட்கார மாட்டேன். அப்படியேப்பட்ட நான் வீட்டை விட்டு எங்கேயுமே போகிறது கிடையாது. சரி எதனா ஒன்று ரெண்டு வேலையை செஞ்சாலும் காலம் போகும். சும்மா உட்காந்து எவ்வளோ நேரம்க்கா டிவியை பார்க்குறது? போங்கக்கா, ஒரே போர் அடிக்குதுக்கா. இதை சொன்னால் அவரு புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு, கிச்சன் சைடும் விட மாட்டேன்றாரு. இப்போ கூட கிச்சனில் போய் நேரத்தையும் உருட்டிட்டு இருக்காரு சாப்பாடு செய்கிறேன்ட்டு. அது என்னத்தை செஞ்சு தந்து தருவாரோ தெரியலை போங்க.
சுத்துற காலத்தில் சுற்றிட்டு இருந்தேன். அந்த சுத்துற கதையே பேசினா ஆகுமா என்ன? காலம் மாறுற கா காலம் போகிற போக்கில் நம்மளும் போய் தான் ஆகணும். அதனால் ஒழுங்காக ஒரு மூணு மாதம் வரையும் மூக்கை பிடிச்சிட்டு அமைதியாக போகிற வழியை பாரு. அந்த மனுஷன் பேச்சை கேட்டு ஒழுங்கா இரு.
அவர் சொல்கிறத கேட்டு அவர் சொல்கிற மாதிரி தான்க்கா நடந்துட்டு இருக்கேன்.
அது சரி, வருத்தப்படாத. எனக்கு நூறு நாள் வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே நான் எங்கே போக போகிறேன்? விறகு தான் கொஞ்சம் அப்படி இப்படி போய் பொறுக்கிட்டு வரலான்னு பார்த்தேன். அது எவ்வளோ நேரம்? ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் போவேன். காலங்காத்தால வேலையெல்லாம் முடிச்சுட்டு தனியாக தான் நானும் இருப்பேன் வீட்டில். இந்த சத்யாவுக்கு ஒரு மாதம் வரையும் லீவுன்னா அவளும் வீட்டில் தான் இருக்கா. நான் வேணா ஒரு எட்டு உன் வீட்டில் வந்து தினமும் பார்த்துட்டு போகிறேன், கவலைப்படாத. என்ன விறகு பொறுக்க சாயந்தரம் போகலாம். எப்பயும் கேஸ்லேயே சமைச்சிட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்காகாது. சாப்பாடு வடிக்கிறதுல சீ சாப்பாடு வடிக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் விறகுல தான் செய்யணும். கேஸ் விற்கிற விலைக்கு கேஸை போட்டு சமைச்சிட்டு இருந்தால் போட்ட முதலுக்கே நாம தான். நான் வேற நீயே வெறுப்படிக்குதுன்னு ஃபோன் பண்ண அந்த கதை இந்த கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். சரி பிள்ளை, வீட்டாண்ட வரலான்னு இருக்கேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாய்க்கு ருசியாக செஞ்சு எடுத்துன்னு வரேன்.
அக்கா நீங்கள் வரதே போதும்க்கா. எதை சாப்பிட்டாலும் வாய் கொமட்டிட்டு வருது, எதையும் சாப்பிட பிடிக்கல.
இந்த டைமில் அப்படி தான் இருக்கும். அதுக்காக எதையும் சாப்பிட்டு சாப்பிடாம இருக்கக்கூடாது. அப்புறம் அந்த வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கு என்ன போகும்? ஒன்றும் போகாது. நீ சாப்பிட்றது தான் அந்த பிள்ளைக்கும் போகும். அதனால் ஒழுங்காக சாப்பிட்றத பாரு. சாப்பிட்டு வாந்தி எடுத்தால் கூட பரவாயில்ல, சாப்பிடாதே இருந்தேன்னா எப்படி? என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, செஞ்சு எடுத்துன்னு வரேன் நான்.
அப்போனா அவங்க கையால் ஒரு இனிப்பு பால் பாயசம் மட்டும் செஞ்சு எடுத்துன்னு வாங்கக்கா, வேறு எதுவும் வேணாம்.
சரி சரி, ஒரு எட்டு செஞ்சுட்டு சத்யா வரா மாதிரி இருந்தால் அவளையும் கூட்டிகிட்டு வரேன் ஆட்டம். கவலைப்பட்டுட்டு இருக்காத, அங்கே இங்கே போக முடியலன்ட்டு ஒழுங்காக வீட்டில் இரு.
ஆ சரிக்கா, வச்சிடுறேன்.
இந்த பிள்ளை வீட்டான முதல்ல ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும். அந்த பிள்ளை நம்மள மாதிரி எங்கன்னா வேலை செஞ்சுட்டு வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல. அங்கே இங்கேன்னு ஓடி ஆடிட்டு இருப்பா. திடீர்னு வீட்டில் இருந்தால் கஷ்டமாக தான் இருக்கும். பாவம், தனியாக எவ்வளோ நேரம் தான் இருக்கும். ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம். ஏடி சத்யா என்ன தான் பண்ணுறாலோ தெரியல மேலே அப்படி. ராணி அக்கா, ராணி அக்கா எங்கே இருக்கீங்க? யாரோ கூப்பிட்ற மாதிரி இது வசந்தி குரல் மாதிரி தாங்குது. வாமா வா, உள்ளதா இருக்கேன். இவங்க வேற கடை கிடை எல்லாத்தையும் யாரை கட்டாங்க, இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியலையே. அக்கா வா வசந்தி வா, உக்காரு வாமா. இல்லை இல்லைக்கா, உட்காரத்துக்குலாம் எங்கே இருக்குது நேரம், வேலை செய்கிறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குது. இன்னும் நாலு வேலைக்கு வேறு ஓடணும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அக்கா சாப்பாடு கீப்பாடு மொத்தம் தீந்துடுச்சாக்கா? இந்த பரோட்டானா இருக்கா, அது கூட காலி ஆயிடுச்சாக்கா? சாப்பாடெல்லாம் தீந்து போச்சம்மா. பிரியாணி ஒரு பிளேட் இருக்கும், பரோட்டா ஒரு நாலு செட்டு போலதாம்மா இருந்துச்சு. என்னாச்சு, வேணுமா என்ன? ஆமாக்கா, இந்நேரத்தில் போய் எனக்கு பரோட்டா தான் வேணும். அதுவும் அந்த ஆண்டி கடையில் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, போய் வாங்கிட்டு வான்ட்டு அனுப்புகிறேன். எங்கள் வீட்டில் இருக்கவ ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் போகல. என் பிள்ளை எப்பயோ போனாலம்மா, ஃபஸ்ட் நாளுன்ட்டு எட்டு மணிக்கெலாம் பேக் தூக்கின்னு போயிட்டா எட்டு ஆயிடுச்சம்மா, இன்னுமா போகல? அதான் என்னைக்குனா ஒரு நாள் நம்ம அஞ்சு நிமிஷம் லேட் பண்ணிட்டா கூட போதும், எட்டு மணிக்கெலாம் கிளம்பிடுவா என்றைக்கும் எப்பயும். இன்றைக்கி என்னென்னா ஃபஸ்ட் டே தானே, எட்டரை மணிக்கு போனால் போதும், நீ போய் பரோட்டா வாங்கியாதே இல்லைன்ட்டு ஒரே பிடிவாதம். சரி அதான் இருக்குதா இல்லையான்னு தெரியலையே, காலையில் சொல்லியிருந்தா கூட கடையில் வந்து வாங்கின்னு போயிருப்பேன். சரி ஒரு எட்டு வீட்டில் நான் கேட்டுட்டு போகலாம், இருந்தால் வாங்கின்னு போகலாம், இல்லைன்னா என்ன பண்ணுறது, போக வேண்டியது தான். சரி இரு, நான் வரசா போய் எடுத்துன்னு வரேன். ஹாட் பாக்ஸில் ஒரு நாலு பரோட்டா போட்டு வச்சுருந்தேன். சரி இரு, அதில் சால்னா வச்சு எடுத்துன்னு வரேன். ஃபஸ்ட் எல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில், அந்த ஹோட்டலில் இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம், இந்த மாதிரி இடத்துல ஏன் வாங்கின்னு வரேன்னு கேட்பா. இப்போ இவங்க கடையில் டேஸ்ட்டாக இருக்கு போய் வாங்கின்னு வான்றா. செம்மையா இவளுங்களுக்கு என்னென்ன எப்போ எப்போ தோணுதோ அதை தான் அப்பப்போ சாப்பிட்ணும். திடீர்னு பரோட்டா வேணும்னா இவங்க அப்பா மூட்டு கடை மாதிரி ஏதோ நல்லவங்களா இருக்கவே இருக்கவே இருக்குது இருமா தரேன்னு போகிறாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறது? சரி ஓகேம்மா, லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். என்ன ஏண்டி பார்சல் எடுத்து பேக்கில் வச்சினே, அப்புறம் நீ வைக்கலமான்னு சொல்ல போகிற. ஃபஸ்ட்டு ரெண்டு எடுத்து பேக்கில் வச்சுட்டு தான் அப்புறம் வந்து சாப்பிட்டேன். பேக் வெளியே இருக்குது, லேட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கீப் பேசிகிட்டு இருந்தேன்னா ரொம்ப லேட் ஆகிடும். ஃபஸ்ட் நாள் திட்டு வாங்குவேன், எப்பயும் நான் தான் எல்லோரும் திட்டுவேன், நீ நான் திட்டு வாங்கணுமா சொல்லு. நான் கிளம்புறேன், பாய். இருக்கிற ஸ்கூலுக்கு அஞ்சு நிமிஷம் போயிடலாம், அப்புறம் என்ன? ஆமாம் ஆமாம் நீ சொல்வ. சரி பாய். மாதிரி அந்த பிள்ளை யார் புதுசாக இருக்கு தெரியல பேசுவோம், நீ இரு கேட்டு பார்க்கலாம். ஹாய், நீங்கள் நியூ ஜாயினா இப்போ தான் ஜாயின் பண்ணீங்களா? ஆமாம், இப்போ தான் ஜாயின் பண்ணேன். நான் வே வெளியே எங்கள் பாட்டி ஊரில் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் எங்கள் அக்கா இங்கேயே படி அப்படின்னு எடுத்துன்னு வந்து இங்கே சேர்த்துட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட் டே ஸ்கூல், ரொம்ப நர்வஸாக இருக்குது. உங்கள் பேர் என்ன? என் பேர் பூமாரி. நானாக உங்கள் பேரை கேட்டால் நீங்கள் சொல்லவே இல்லையே. சாரி சாரி, என்னோடய பேர் சத்யா. என்ன சத்யாவா? எங்கள் அக்கா பேர் கூட சத்யா தான்ப்பா. ஓ அப்படியா, உங்கள் பேர் என்ன? சோனி. சோனியா, என்ன பேர் அது? எனக்கும் தெரியலப்பா, வச்சு எங்கள் அம்மாவை தான் கேட்கணும். சரி சரி, நீங்கள் வாங்க போங்கெல்லாம் பேச வேணாம், நம்ம மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேவா? நீ வா போனே பேசலாம் இதோட, ஓகேவா? ஓகே சோனி. பூமாரி என்ன அதிசயமாக இருக்கே, ஃபஸ்ட் நாள் அதுவும் ஒருத்தி ஃபஸ்ட்டு வந்து சீன் போடுவான்னு நினச்சா இன்னும் ஆளை காணாமே. அதுதான் தெரியல என்னாச்சுன்ட்டு, வருவா போல பொறுமையாக. சோனி வந்துட்டா பாரு, அங்கே பாரு அவளுக்கு கண்ணாடியை. நீ வேற ஏன் பூமாரி அதெல்லாம் என் கண்ணால் பார்க்க சொல்கிறேன்? கண்ணு தெரியாத கபோதி மாதிரியே இருப்பா பாரு, வந்தோடனே என்னென்ன பண்ண போறான்னு மட்டும் பாரு. ஏ பூமாரி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
நான் என்ன பண்ண வந்தவனே பைத்தியன்ற? ஏய் என்ன யார் பைத்தியம்? அவள் ஒன்றும் பைத்தியம் இல்லை, நீ தான் பைத்தியம். என்ன நினச்சிட்டு இருக்க? வந்தவொடனே அவளை பைத்தியன்ற? என்ன திமிரா உனக்கு? இங்கே பாரு, நான் ஒன்றையும் உங்ககிட்ட பேசலை, நான் அவகிட்ட தான் பேசுகிறேன். நீ ஏன் நடுவில் வர? ஏய் அவள் என்னோட சிஸ்டர், நான் கேட்பேன். என்ன அவள் எதுவும் திட்ட மாட்டான் தானே வந்தவொடனே அவளை திட்டுற? என்ன நினச்சிட்டு இருக்க? உள்ள கூட நுழையில வந்தவனே பைத்தியன்ற? யார் பைத்தியம்? வந்தவனே காரணம் தெரியாத திட்டுற, நீ தான் பைத்தியம். போதும் போதும் நிறுத்து. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்பவுமே நான் தானே ஃபஸ்ட்டு ரோவில் உட்காருவேன், நீங்கள் ஏன் உட்காந்துருக்கீங்க? பிளேஸ் கூட இல்லை, நான் எங்கே உட்காருவேன்? ஃபஸ்ட்டு வந்தவங்க ஃபஸ்ட்டு தான் உட்காருவாங்க, லாஸ்ட் வந்தால போய் லாஸ்ட் ரோவில் உட்காருப்போ. என்ன இது? நான் கிளாஸ் லீடர், நான் சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது. நீங்கள் போய் பின்னாடி உட்காருவாங்க, நான் போய் பாய்ஸ் பக்கத்தில் உட்காருவேன். சேச்சா வாய்ப்பே இல்லை, நான்லாம் உட்கார முடியாது. என்ன இந்த பொண்ணு வந்தவொடனே இப்படி பேசிகிட்டு இருக்கா? கிளாஸ் லீடர்னா என்ன பெரிய கொம்பை முளைச்சிருக்கு? கொம்பு முளைச்சாலும் எங்களுக்கு ஒன்றும் பயம்லாம் கிடையாது. இங்கேருந்து யாராலையும் எழுந்துக்க முடியாது. வேணான்னா அட்ஜஸ்ட் பண்ணி கூட உட்காரலாம் தான் நினச்சேன். நீ ரொம்ப ஓவராக பேசிட்ட, உனக்கு இடம்லாம் இங்கே விட முடியாது. போய் லாஸ்ட் ரோவில் ரெண்டு பேர், எல்லா ரோலையும் ரெண்டு பேர் தான் உட்காந்துக்கிறாங்க. உனக்கு எங்கே வசதியோ அங்கே போய் உட்காந்துக்கோ. எங்களால் இடம்லாம் விட முடியாது. நீ அந்த மேம் கிட்ட வேணா சொல்லிக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ. இரு இரு, நான் போய் மேம் கிட்டே சொல்கிறேன் இரு. ஏய் முதல்ல நீ யார்? நீ என்ன இந்த கிளாஸ் இங்கே உட்காந்துன்னு இருக்க? நான் நியூ ஜாயினிங் தான். நியூ ஜாயினிங் வந்து ஃபஸ்ட் பெஞ்சில் உட்கார போய் லாஸ்ட் பெஞ்சில் உட்கார போ. ஏன் நியூ ஜாயினிங் தான் லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்காரணுன்னு எதனா இருக்கானே? அவள் ஃபஸ்ட்டு வந்தால் ஃபஸ்ட்டு உட்காந்துருந்தா, அப்புறம் தான் நாங்களே வந்தோம். அவள் அங்கேருந்து எழுந்துலாம் எங்கேயும் போக மாட்டான். நீ ரொம்ப ஓவராலாக அவகிட்டலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. இல்லை சோனி, என்னால் யாரும் சண்டை போட வேணாம், நானே போய் லாஸ்ட்டில் உட்காந்துக்கிறேன். நான் இப்போ தானே வந்தேன், பரவாயில்ல. இங்கே பாரு சத்யா பேசிட்டு தானே இருக்கா, அமைதியாரு. நீ இங்கேருந்து எழுந்து போனீங்கன்னா நீ என்னோட ஃப்ரெண்டே கிடையாது, அப்புறம் அவ்வளோதான். இருந்தாலும் சோனி நீ ரொம்ப ஓவராக பண்ணுற, அவளே போகிறன்றா போக வேணான்ற, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? நான் எதுவும் நினைக்கல, நீ தான் ரொம்ப ஓவராக நினச்சிட்டு இருக்க. இந்த கிளாஸுக்கே பெரிய டானு சீனுன்ட்டு அதெல்லாம் இங்கே ஒன்றும் செல்லுபடி ஆகாது. போய் உன் வேலையை பாரு போ. முடிஞ்சால் போய் லாஸ்ட் பெஞ்சில் உட்காரு, அப்படி இல்லைன்னா போய் மேம் பக்கத்தில் உட்காரு போ. பிளேஸ் விட மாட்டேன்ட்டல பாரு, அந்த பிளேஸை எப்படி வாங்குறேன்னு மட்டும் பாரு. நீ சொல்லாத நான் எங்கே உட்காரணுன்ட்டு. நான் எங்கே உட்காரணுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். ஒரு நாள் சீக்கிரமாக வந்துட்டு இல்லாத சீனெல்லாம் போடுறீங்களா, இருங்க பார்த்துக்கிறேன், இருங்க உங்களை. டேய் நம்மளே இப்படிலாம் சண்டை போட மாட்டோம், செம்மையே சண்டை போடுறாங்க பாருடா. வர வர இவங்க சண்டையை தாங்க முடியலடா. நம்ம இதோட கோயட் ஸ்கூல்லேயே சேரக்கூடாதுடா, போய் பாய்ஸ் ஸ்கூலில் சேர்ந்துடணும்டா. ஆமாம் ஆமாடா, நம்ம போடுற சண்டைலாம் ஒரு சண்டையே கிடையாது. இவங்க சண்டையை பாரேன் வளர்ந்துட்டே போகுது. கண்டிப்பாக இதை மேம் வரையும் கொண்டு போவாங்க பாரு நீ வேணா. பிளேஸுக்கெலாம் ஒரு சண்டையாடா, அதுவும் ஃபஸ்ட் பெஞ்சுக்கு. நம்மளாம் லாஸ்ட் பெஞ்சுக்கு தான் சண்டை போடுவோம், அவங்க ஃபஸ்ட் பெஞ்சுக்கு ஆச்சுக்கிறாங்களேடா. Good morning ma'am. இருங்க இருங்க, மேம் கிட்ட மாட்டி விட்றேன் இருங்க.
Good morning. என்னாச்சு மீனா, எதுக்கு நின்றுட்டுருக்க? போய் உட்கார வேண்டியது தானே? மேம் உட்காரதுல தான் மேம் பிரச்சனை. எப்போ நான் ஃபஸ்ட் பெஞ்சில் ஃபஸ்ட் ரோவில் தான் மேம் உட்காருவேன். இன்றைக்கி போய் லாஸ்ட் ரோவில் உட்காருன்றாங்க மேம். என் பிளேஸை பிடிச்சிட்டு விட மாட்டேன்றாங்க மேம். பழைய கிளாஸில் ஃபஸ்ட் பெஞ்சில் ஃபஸ்ட் ரோவில் உட்காருவ சரி, இதுதான் புது கிளாஸ் ரூம் ஆச்சு, அவங்க உட்காந்துட்டாங்களே அப்புறம் என்ன, ஏதோ ஒரு ரோவில் பிளேஸ் இருக்கா? நீ என்ன நல்லா படிக்கிற பொண்ணு தானே, முன்னாடி உட்காந்தா என்ன பின்னாடி உட்காந்தா என்ன, உன்னோட ப வேலை என்ன, படிக்கிற வேலை, அதை தானே செய்ய போகிற. மேம் நான் என் வாழ்நாளில் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்ததே கிடையாது. இங்கே பாரு, போனதை பற்றியெல்லாம் பேசாத, அவங்க ஃபஸ்ட்டு உக் வந்தாங்க உட்காந்துட்டாங்க. இன்னொரு பொண்ணு இருக்காளே நியூ ஜாயினிங் அவ. ஆமாம் மேம், அதுதான் மேம் கோவம். அவன் நியூ ஜாயினிங் தான் மேம், அதனால போய் பின்னாடி உட்காருன்னா அவள் உட்காருன்றா, இந்த சோனி வேணான்றா மேம். நியூ ஜாயினிங்காக இருந்தா என்ன, நியூ ஜாயினிங் தான் ஃபஸ்ட்டில் உட்காரணும், நீ போய் லாஸ்ட்டில் உட்காரு. உனக்கு உட்கார விருப்பம் இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, இங்கேயே பக்கத்தில் உட்காந்துக்கோ, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாது. பாய்ஸ் பக்கத்தில் உட்கார மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. இங்கே எதுக்காக வந்திருக்க, படிக்கிறதுக்காக தானே, அதை மட்டும் தான் பார்க்கணும். பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் எதுவும் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான் எங்களுக்கு. ஒழுங்காக உட்காந்து படிக்கிற வழியை மட்டும் பாரு. ச்சே, இந்த மேம் ரொம்ப ஓவராக பண்ணுது, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தா அந்த பசங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. இரு இரு, நம்மளுக்கு சுந்தரி மேம் மட்டும் அவங்க கிட்ட சொன்னாதான் இவங்களுக்குலாம் நாலு நாள் போடுவாங்க. கம்முன்னு இங்கேயே உட்கார வேண்டியதுதான். நான் ஆனால் லாஸ்ட் ரோக்கு போகவே மாட்டேன், ஒரு நாள் உட்காந்து தினமாக உட்கார வச்சிருவாங்க. இங்கேயே உட்காந்துக்கிறேன். என்னாச்சு மீனா, பேசிகிட்டு இருந்தால் திரும்பி நிற்கிற, என்ன எங்கே உட்கார்ற? மேம் இங்கேயே உட்காந்துக்கிறேன், போய் பேக் எடுத்துகிட்டு வரேன். சரிம்மா. என்னம்மா உன்னோட பேர் என்ன, நியூ ஜாயினிங்கா? எந்த ஊர்? இந்த ஊர் தானா பக்கத்தூரா? மேம் என்னோட பேர் சத்யா மேம், இந்த ஊர் தான் மேம். நான் என்னோடய பாட்டி ஊரில் படிச்சுட்டு இருந்தேன், இப்போ தான் மேம் இங்கே வந்தேன். இங்கேயே ஸ்கூல் படிக்கலான்ட்டு இங்கேயே சேர்த்துட்டாங்க ma'am. Okay okay, sit down. Thank you ma'am. என்ன இன்னும் முறப்பு, அதான் சொல்லிட்டாங்களே, போய் உட்கார வழியை பாரு போ. இரு இரு, இந்த மேம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சுந்தரி மேம் வரட்டும், அவங்க கிட்ட சொல்கிறேன் இரு. நீ சுந்தரி இல்லை சுந்தரிக்கு ஆயா கிட்ட சொன்னாலும் உங்களுக்கு எந்த பயமும் இல்லை, உன் வேலையை பாரு போ. அங்கே போய் மேம் பக்கத்தில் உட்காந்து லாஸ்ட் ரோவில் உட்காந்து என்ன ரொம்ப ஓவராக தான் பண்ணுறான், அங்கேயே உட்காரட்டும். இங்கே பாரு சத்யா, அவளுக்கு வாய் தான் வேற ஒன்றும் கிடையாது, படிக்கிறேன்ட்டு ஓவராக சீனை போட்டுட்ருக்கா. கிளாஸ் லீடர் வேறவா, சொல்லவா வேணும். அவள் ஏதாவது திட்டினானா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், பயப்படலாம் பயப்படாத என்ன. சரி சோனி, பயந்துலாம் ஒன்றையும் சொல்ல லாஸ்ட் ரோவில் போய் உட்காரன்ட்டு, என்னால் எதுக்கு தேவையில்லாத சண்டை, வந்த ஃபஸ்ட் நாள் வேறு, சரி அதனால தான் நானே லாஸ்ட்டில் உட்காந்துக்கலான்னு தான் சொன்னேன். அவள் பாவமாக கேட்டுருந்தா கெஞ்சி கேட்டுருந்தா கூட நானே கூட போய் உட்காந்துருப்பேன். அவளை திமுறா பேசுகிறாளே, அதனால தான் அவளுக்கு பேசவே விடக்கூடாதுன்னு நினச்சேன். இருந்தாலும் சோனி நீ ரொம்ப வெறுப்பேற்றிட்டு அவளை வந்தவொடனே சுந்தரி மேம் கிட்ட சொல்லி திட்டு வாங்க வைக்க போறா பாரு. சொல்லிட்டோம் பார்த்துக்கலாம் விடு. சே வந்த ஃபஸ்ட் நாளே நம்மளால தான் பிளேஸுக்கு சண்டை, நம்ம இங்கே வரலன்னா அந்த பொண்ணு இங்கே உட்காந்துருப்பா போல். இந்த பசங்க வேறு சுந்தரி மேம் ஏதோ ஒரு மேம் சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான மேமா என்னன்னு தெரியலையே, நம்மளால இந்த பசங்க திட்டு வாங்குவாங்களா, ஒரே பயமாக இருக்கே. என்ன யோசிக்கிற சத்யா, அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாத, பார்த்துக்கலாம், என்ன சொன்னாலும் பார்த்துக்கலாம். சரி சோனி, நான் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு வரும்போது பயந்துகிட்டே வந்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கிடச்சிட்டீங்க, எனக்கு ஜாலியாக இருக்கும் இனிமேல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்கணும்னு விரும்புனீங்களா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கும் என்ன மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் நாளே கிடச்சிருக்காங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.